முருகன்னாலே அழகன்தான். ஆம், காரணத்தை வந்து சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டவன், புதிய பரண் ஒன்று அமைத்து வை, நான் திரும்பி வரும்போது வள்ளியும் உடன் வருவாள் என்று சொல்லி சென்றான். எவ்வி ஆச்சரியத்தோடு பார்த்தான். முருகன் வழக்கத்தை விட உற்சாகத்தோடு சென்றான். நேற்று சந்தித்த இடத்திலேயே வள்ளியை சந்தித்தான். சிறிது நேரம் என்னுடன் வா என்று அழைத்தான். அவள் தனக்கு வேலை இருப்பதாக சொல்லி மறுத்தாள். முருகன் மீண்டும் அழைத்தான். வள்ளியோ, மரங்களில் எறும்பூறுவது ஒன்றும் அதிசயம் அல்ல என்று சொல்லிவிட்டு நடக்க தொடங்கினாள். இந்த ஒரு முறை மட்டும் வா, இனி நான் உன்னை அழைக்க மாட்டேன் என்றான் முருகன். அந்த குரலை மறுக்க முடியவில்லை. சரி, இந்த முறை மட்டும் வருகிறேன் என்று சொல்லி புறப்பட்டாள். இருவரும் நேற்று சென்ற வழியில் நடந்தனர். வள்ளி கேட்டாள், முருகு என்று ஏன் உனக்கு பெயர் வைத்தார்கள்? நான் மிக அழகாக இருந்ததால் இந்த பெயர் வைத்ததாக எனது தாய் சொன்னாள். பதில் சொல்கையில் முருகனின் முகமெல்லாம் வெட்கம் பூரித்தது. எங்கள் ஊரில் 8 வகை கல் உண்டு. அதில் ஒரு வகை கல்லுக்கு முருகு என பெயர் என்றாள் வள்ளி. கல்லுக்கு எதற்கு இந்த பெயர் வைத்தார்கள் என்று கேட்டான் முருகன். தெரியவில்லை, மயக்கும் தன்மை இருப்பதால் இந்த பெயர் வைத்திருப்பார்கள் என நினைக்கிறேன் என்றாள் வள்ளி. முருகன் திரும்பி அவளை பார்த்தான். அவள் தலை குனிந்திருந்தாள். ஆனாலும் அவளது முகத்தில் படர்ந்த வெட்கத்தை மறைக்க முடியவில்லை. பேசியபடியே அந்த நீரோடை அருகில் வந்தார்கள். முருகன் வழக்கம் போல் அந்த இடத்தில் இருந்து சிறு பாறையின் மீது ஏறி அமர்ந்தான். வள்ளி மரத்துக்கு அருகே போக ஓடையை தாண்டி குதித்து தலை தூக்கி பார்த்ததும் அப்படியே அதிர்ந்து நின்றாள். அவள் கண்களையே அவளால் நம்ப முடியவில்லை. உறைந்து போனவளாக கண்ணிமை கொட்டாமல் பார்த்தாள். எதிரில் இருந்த அந்த மரம் முழுவதும் பூக்கள் பூத்து குலுங்கின. மஞ்சளும் நீலமும் ஒன்று கலந்த வண்ணத்தில் முயல் காதை போல நீண்டு விரிந்த மலர்கள். மரமே நிரம்பி வழியும் பூக்கூடையாக நின்று ஆடியது. ஒரு சிற்றிலை கூட தெரியவில்லை. மலரின் மணம் காற்று எங்கும் பரவ அந்த வெளியே மணந்து கிடந்தது. நம்பவே முடியாத அதிசயத்தை பார்த்தபடி இருந்த வள்ளி திரும்பி முருகனை பார்த்தாள். நேற்று ஒரு பூ கூட இல்லாத மரத்தில் இன்று மரமெங்கும் பூக்கள் பூத்து குலுங்குகின்றனவே, எப்படி? முருகன் சொன்னான், பெண்ணுடைய அணுக்கத்தால் மலரும் மரம் இது. நேற்று நீ இதை தொட்டு தழுவினாய். உன் மூச்சு காற்றை அதன் பட்டைகளும் கணுக்களும் நுகர்ந்தன. இதன் அத்தனை மொட்டுகளுக்குள்ளும் உன் பெண்மை பாய்ந்தோடியது. பல ஆண்டு காத்திருப்பிற்கு பிறகு அது பூ பெய்தியுள்ளது. இதன் பெயர் ஏழிலை பாலை. இந்த வனத்தில் இருக்கும் 10 பேர் அதிசயங்களில் இதுவும் ஒன்று.
அந்த மொத்த பூக்களும் தனக்குள் இருந்து மலர்ந்தனவா? வள்ளிக்கு உடல் சிலிர்த்தது. ஓடிச் சென்று அந்த மரத்தை கட்டி தழுவினாள். பட்டைகளின் மீது இதழ் குவித்து முத்தமிட்டு இறுக தழுவினாள். கண்களில் நீர் வழிந்தது. அவளது மார்பகங்களை கணுக்கள் குத்தி அழுத்தின. மெய் மறந்து கண்கள் செருகினாள். மரம் குலுங்கி பூக்களை உதிர்த்தது. அவளது அணைப்புக்குள் இப்போது முருகன் இருந்தான். அவளது கரங்கள் இணைந்து முருகன் கழுத்தை இறுக்கின. அவளது கீழ் உதடு நடுங்கியது. அதன் விளிம்பில் இருந்த சிறு மச்சத்தில் இருந்து முருகனின் பார்வை நகரவே இல்லை. இருவரது மூச்சு காற்று மோதி திரும்பின. காதல் அனல் அடிக்க ஏழிலை பாலையும் சூடேறியது. பூக்கள் சொரிந்து அவர்களது உடல்களை மூடின. ஆனாலும் உள்ளுக்குள் மலர்ந்து கொண்டே இருந்தன.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சிங்கப்பூரிலிருந்து ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கும் வேள்பாரி என்ற பொன்னேட்டு உலாவில் முருகன் வள்ளியுடன் ஏழிலை பாலை மரத்தின் கீழ் உலாவிக் கொண்டிருக்கின்றோம். தொடர்வது உங்கள் கீதா, மதுரையிலிருந்து. பரண் அமைக்க காலையிலிருந்தே இடம் தேடிக்கொண்டிருந்தான் எவ்வி. அவனுக்கு முருகன் வள்ளியோடு வருவான் என்பதில் ஐயமே இல்லை. நேற்றே முருகன் அழைத்த இடத்திற்கு வள்ளி சென்றிருக்கிறாள். ஒருமுறை முருகனின் பின்னால் சென்றால் பிறகு காலம் முழுவதும் சென்று கொண்டே இருக்க வேண்டியதுதான். அதற்கு சிறந்த உதாரணமே நான் தான் என்று நினைத்து கொண்டான். இன்று வள்ளியுடன் தான் முருகன் வருவான். ஆனால் மீண்டும் அதே மரத்தை பார்க்க ஏன் அழைத்து போனான் என்பதுதான் விளங்கவில்லை என சிந்தித்தபடியே பரண் அமைக்க ஏதுவான இடம் தேடிக்கொண்டே இருந்தான். பச்சை மலையில் யானை பள்ளத்தின் தென் திசையில் இருந்த முகட்டில் ஒரு வேங்கை மரம் தனித்து நின்றிருந்தது. இப்படி ஓரிடத்தில் தனித்த வேங்கை மரத்தை யாரும் பார்த்திருக்க மாட்டார்கள். எவ்வி அதன் மீது ஏறி அதன் உச்சியை அடைந்தான். மேற்கொப்பில் நின்று நான்கு புறமும் பார்த்தான். மொத்த மலையும் அந்த வேங்கை மரத்துக்கு கீழ் பணிந்து இருந்தது. காற்று எல்லா திசைகளில் இருந்தும் சுழன்று வந்தது. தனது வேகத்திற்கு ஏற்ப வேங்கை மரத்தை விரல்களால் கோதி இசை கூட்டிச் சென்றது காற்று. இன்று முருகனுக்கும் வள்ளிக்கும் தலைநாள் இரவு. குறிஞ்சி நிலத்தின் பேரழகே இந்த நாளுக்காக வடிவமைக்கப்பட்டதுதான். கை கெட்டும் தூரத்தில் வெள்ளிகள் பூத்து கிடக்க, கால்களுக்கு அடியில் காடு மிதக்க, காமம் பெருத்து காதல் தழைக்க இதுவே ஏற்ற இடம் என எண்ணியபடி கீழே இறங்கினான். அன்று பகல் முழுவதும் காட்டின் ஒவ்வொரு திசைக்கும் ஓடினான். செவ்வருவிக்கு பக்கத்தில் விளைந்த சந்தன மரம் ஒன்று இருப்பது தெரியும். நண்பகல் கடந்த போது சந்தன மர கிளைகளோடு வேங்கை மர அடிவாரம் வந்தடைந்தான். வரும்போதே சிலா கொடியை அறுத்து வந்திருந்தான். வேங்கை மரத்தின் உச்சியில் நார்கிளைகளுக்கு நடுவில் சந்தன மரக்கட்டைகளை குறுக்கிட்டு அடுக்கி சிலா கொடியால் இறுக கட்டினான்.
கொடிகளிலே மிக உறுதியானது சிலாக்கொடி. இவ்வளவு உயரத்தில் பரணை உலைய விடாமல் இறுகப் பிடித்திருக்கும் ஆற்றல் அதற்குத்தான் உண்டு. அதன் இன்னொரு சிறந்த குணம், கொடியை அறுத்த 3 நாட்கள் வரை அதன் சாறு கசிந்து வெளிவந்தபடியே இருக்கும். அதில் இருந்து வரும் நறுமணத்திற்கு ஈடே கிடையாது. சந்தன மர வாசத்தில் சிலாக்கொடியின் நறுமணத்தோடு வேங்கை மர உச்சியில் திரும்பும் திசையெல்லாம் பச்சை மலை காற்றை அள்ளி அணைத்து எம் குறிஞ்சி தலைவனும் தலைவியும் நடத்தும் ஆதிக்கூத்து எம் குலத்தை பெருக்கி காதலை தழைக்கச் செய்யும். பெருமிதத்தோடு வேலையை முடித்த எவ்வி தினைப்புனம் காக்கும் இடத்திற்கு வந்தபோது மாலை மயங்கி கருக்கத் தொடங்கியது. அவன் எதிர்பார்த்தது போலவே வள்ளியோடு வந்தான் முருகன். காதலிக்கத் தொடங்கியதும் கைகூடும் ஒரு அழகு இருக்கிறதே, மனிதரைக் கண்டு மலர்களும் மயங்கும் காலம் அதுதான். முருகன் கேட்கும் முன்னரே மேல் திசையை நோக்கி கையை காட்டினான் எவ்வி. தலையை உயர்த்தி மேலே பார்த்தான் முருகன். நிலவிலே பரண் அமைத்து விட்டானா என்பது போலிருந்தது அவன் பார்வை. நான் அதை நோக்கி படி அமைத்திருக்கிறேன், அங்கு போவது உன் வேலை என பதிலளிப்பது போல இருந்தது எவ்வியின் பார்வை. முருகனும் வள்ளியும் பின்தொடர தீப்பந்தம் ஏந்தியபடி முன்னடந்தான் எவ்வி. தனக்கு பின்னால் இருளுக்குள் தான் எவ்வளவு விளையாட்டு! சின்ன சின்ன சிரிப்புகளுக்கு என்ன பொருள்? இது பதிலா கேள்வியா? இவ்வளவு மெதுவாக பேச முடியுமா? பின்தொடரும் ஓசையே கேட்காமல் இருக்கிறதே. அவன் வள்ளியை அழைத்து வருகிறானா, சுமந்து வருகிறானா? திரும்பி பார்த்தால் அவர்களின் நெருக்கம் குலைந்துவிடும். வேண்டாம் என சிந்தித்தபடியே வேங்கை மர அடிவாரத்திற்கு வந்து சேர்ந்தான் எவ்வி. பந்தத்தின் ஒளி அந்த இடத்தில் படர்ந்த போதுதான் தெரிந்தது, முருகனும் வள்ளியும் ஏற்கனவே அங்கு வந்து அமர்ந்து இருந்தது. அதிர்ந்து போனான் எவ்வி. தொடர்ந்து பண்பலையில் இணைந்திருங்கள்.
வணக்கம். நீங்கள் கேட்டு ரசித்துக் கொண்டிருப்பது சிங்கப்பூரிலிருந்து ஒலிபரப்பாகி கொண்டிருக்கும் பொழில் பண்பலை. நான் உங்கள் ஆர்ஜே மோகனப்பிரியா, சென்னையிலிருந்து. பொழில் பண்பலையில் நாம் வீரயுக நாயகன் வேள்பாரியுடன் பயணிப்போம். சென்ற பதிவில் முருகனும் வள்ளியும் பின்தொடர தீப்பந்தமேந்தியபடி முன் நடந்தான் எவ்வி. தனக்கு பின்னால் வருபவர்களை திரும்பி பார்த்தால் அவர்களின் நெருக்கம் குலைந்துவிடும் என்று வேங்கை மர அடிவாரத்திற்கு வந்த பின்புதான் தெரிந்தது ஏற்கனவே அவர்கள் வேங்கை மரத்தில் அமர்ந்திருந்தார்கள் என்று. இனி வாசிப்பை தொடர்வோமா? என்னை பின்தொடர்ந்து வருகிறீர்கள் என்றல்லவா நினைத்தேன். மனிதனால் காதலை அழைத்து வர முடியாது, காதல்தான் மனிதரை அழைத்து வரும்.
எவ்வியிடம் பேச வார்த்தைகள் இல்லை. வணங்கி விடை பெற்றான். அப்போது எவ்வியின் கையில் ஒரு பொருளை கொடுத்தான் முருகன். எம் காதலின் பரிசு என்றாள் வள்ளி. அவர்கள் மர ஏணியில் ஏறிச் சென்று பரணில் அமர்ந்தனர். எங்கும் சூழ்ந்திருந்த இருளுக்குள் இருந்து காற்று இசையை சுரந்தது. அசையும் இலைகளுக்கு இடையில் விண்மீன்கள் கண் சிமிட்டின. இத்தனை கண்களுக்கு இடையில் நாம் வெட்கம் களைவது எப்படி என்று கேட்டபடி வள்ளி நாணினாள். முருகன் சொன்னான், வெட்கம் களைகையில் இவற்றை பார்க்க கண்கள் ஏது நமக்கு? சுடர் அணைவது போல் பேச்சுக்குரல் மெல்ல அணைந்தது. வேங்கை மரம் தனது கிளைகளை அசைக்கத் தொடங்கியது. சந்தன வாசத்துக்குள் சிலா கொடியின் நறுமணம் இறங்கிய போது காற்று எங்கும் சுகந்தம் பரவி மேலெழுந்தது. மரத்தின் கொப்பொன்றில் இருந்த ஆண் பல்லி குரல் எழுப்பி தனது துணையை அழைத்தது. ஓசை கேட்ட திசை நோக்கி முருகன் திரும்பிய போது அவன் கன்னம் தடுத்து வள்ளி சொன்னாள், அடுத்தவர் காதல் காண்பது பிழை, முதலில் அதனிடம் சொல் என்றான் முருகன். சிதறி தெறித்த வள்ளியின் சிரிப்பொலியை காடு எங்கும் அள்ளி கொண்டு போனது காற்று. எவ்வி காரமலையின் அடிவாரத்தில் இருக்கும் தனது ஊருக்கு வந்து சேர்ந்தான். முருகன் எங்கே என்று கேட்ட ஒவ்வொருவருக்கும் ஒரு பதிலை சொன்னான். இதுவரை அடையாத ஒரு மகிழ்வை இப்போது அடைந்திருப்பதாக அவனது மனம் துள்ளி குதித்தது. முருகன் தந்த காதல் பரிசை பார்த்தான். அது ஒரு பூண்டு போல் இருந்தது. இதை என்ன செய்வது என யோசித்தபடி பூண்டை தட்டி பக்கத்தில் நீர் நிறைந்திருந்த பைங்குடத்தில் போட்டான். நீருக்குள் இருந்து குமிழ்கள் இடைவிடாது வந்தன. அந்த நீர் பழச்சாறு போல மாறிக்கொண்டிருந்தது. அதை மூங்கில் குடுவையில் ஊற்றி ஒரு மிடறு குடித்தான். அதன் சுவைக்கு ஈடு சொல்ல வார்த்தைகளே இல்லை. மனிதர்கள் யாரும் இதுவரை இப்படி ஒரு சுவையை அனுபவித்திருக்க மாட்டார்கள். குடத்தில் இருந்த மொத்தத்தையும் குடித்து முடித்தான். குடத்தின் கீழ் பூண்டு அப்படியே இருந்தது. மீண்டும் குடம் நிறைய தண்ணீரை ஊற்றினான். நீர் பழச்சாறாக உருமாறியது. மீண்டும் அதை குடிக்க துணிந்த போது காட்டின் கீழ்ப்புறம் இருந்து பெரும் ஓசை கேட்டது. குடத்தை அப்படியே வைத்துவிட்டு வெளியே ஓடி வந்து பார்த்தான். கையில் தீப்பந்தங்களோடு மனித கூட்டம் வேட்டுவான் பாறைக்கு பின்புறமாக நடந்து காட்டின் தென் திசை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். யார் இவர்கள்? இந்த நள்ளிரவில் பந்தம் ஏந்தி எங்கே சென்று கொண்டிருக்கின்றனர் என ஊரிலிருந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு சந்தேகம் எழுந்தது. முதுகிழவன் சொன்னான், நாம் கீழே இறங்கி போய் அவர்கள் யார், எங்கே போகின்றனர், என்ன இடர் நேர்ந்தது என்று கேட்போம் என்றார்.
நம் மீது தாக்குதல் தொடுத்துவிட்டால்? இது நம்மிடம், நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. சரி என்று சிலர் மட்டும் புறப்பட்டுச் சென்றனர். மற்றவர்கள் குடிலை காத்தபடி மேலேயே நின்றனர். முதுகிழவனும் எவ்வியும் முன்னால் நடக்க இளைஞர் சிலர் பின்தொடர்ந்தனர். மலைச்சரிவில் வேகமாக இறங்கினர். எங்கிருந்தோ வந்த பலத்த காற்று அவர் மீது மோதிச் சென்றது. எவ்விக்கு பரனை நோக்கி நினைவு சென்றது. இந்த காற்றுக்கு பரன் தாங்குமா என மனதுக்குள் சின்னதாக அச்சம் உருவானது. அவன் தென்திசை உச்சியை அண்ணாந்து பார்த்தான். மறுகணமே அடுத்த சந்தேகம் உருக்கொண்டது. ஒருவேளை வேங்கை மரம் உந்தி தள்ளியதில் இருந்துதான் இந்த காற்றே உருவாகியிருக்குமோ? பெருங்கடல் நடுவே மிதக்கும் சிறு தெப்பம் போல் உச்சிக்காட்டின் உள்ளங்கையில் ஆடிக்கொண்டிருந்தது பரன். வெகு தூரத்தில் பெண் யானையின் பிளிரல் கேட்டது. யானைகள் முயங்கி கூடுகின்றன. நிலவை பார்த்தபடி இருந்து வள்ளி சொன்னாள், இன்னும் சிறிது நேரத்தில் இரவு பூக்கள் மலரத் தொடங்கும். எப்படி சொல்கிறாய்? மெல்லியதாக கேட்டது முருகனின் குரல். பூவின் மேலிதழ் விலகத் தொடங்கி மூன்றாம் நாழிகை முடியப் போகிறது. நாம் பரநேரத் தொடங்கும் போதேவா? இல்லை, நீங்கள் ஆண் பள்ளியின் அழைப்பை கேட்டு திரும்பிய போது. நீ எந்த மலரை சொல்கிறாய்? மலர்களில் ஏது வேறுபாடு? எல்லா மலர்களும் ஒரே இனம்தான், பெண் இனம். இரவு மலர்கள் மலரத் தொடங்கின. திசையெங்கும் புதிய நறுமணம் படர்ந்தது. மூகில் அடர்ந்த கீழ்த்திசையிலிருந்து குழலிசையை காற்று அள்ளி வந்த போது அதனுடன் காதலின் உயிரோசையும் இணைந்தது. வேங்கை மரம் நிலை கொள்ளாமல் ஆடியது. தீப்பந்தம் ஏந்தி கடுங்குரலோடு சென்று கொண்டிருந்தவர்களை வேடர்குல முதுகிழவன் மறித்து கேட்டான், எங்கே போகிறீர்கள்? முதுகிழவனின் கேள்விக்கு பெருங்குரலில் பதில் சொன்னான் ஒருவன், நாங்கள் கொடிகுலத்தைச் சேர்ந்தவர்கள். பச்சை மலையின் ஈரடுக்கின் கீழ் இருக்கிறோம். எங்களின் குலமகள் வள்ளியை காணவில்லை. நேற்று காலை குடில் விலகி தினைப்புனம் காக்கச் சென்றாள். ஆனால் அவள் பரனுக்கு போகவில்லை. எங்கே போனாள் என அவள் தோழிகளுக்கும் தெரியவில்லை. அவர்களாக தேடி பார்த்துவிட்டு மாலையில்தான் எங்களிடம் வந்து சொன்னார்கள். அப்போது முதல் நாங்கள் தேடி வருகிறோம். எங்கேயும் காணவில்லை. கீழ்திசைக்கு ஒரு குழு சென்றுள்ளது. நாங்கள் யானைப்பள்ளம் நோக்கி போகிறோம் என்றான். இனி வள்ளியை தேடி பச்சை மலையிலிருந்து வந்தவர்களை எவ்வி எப்படி சமாளித்தான் என்று அறிய ஆவலாக உள்ளீர்களா? எனில் தொடர்ந்து இணைந்திருங்கள். சிங்கப்பூரிலிருந்து ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கும் பொழில் பண்பலையில்.
வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சிங்கப்பூரிலிருந்து ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கும் பொழில் பண்பலை. நான் உங்கள் விஜயசாந்தி இளங்கோ, இந்தியாவின் தென்கோடியாம் குமரிமுனையிலிருந்து. பொழில் பண்பலையில் நாம் வேள்பாரியோடு பயணிப்போம். சென்ற பதிவில் கபிலருடன் பயணப்பட்ட நீலன் முருகன் வள்ளிக்கு எவ்வி எப்படி வேங்கை மரத்தில் சந்தனக்கட்டைகள் அடுக்கி சிலா கொடியால் அதை கட்டி பரணமைத்து கொடுத்தான் என்று கதை சொல்லிக்கொண்டே வந்தான். காலையிலேயே தினைப்புனம் காக்கச் சென்ற வள்ளியை காணவில்லை என்று அந்த மலைக்காட்டுக்குள் நள்ளிரவில் கையில் தீப்பந்தங்களோடு மனித கூட்டம் வேட்டுவன் பாறைக்கு பின்புறமாக நடந்தார்கள். அவர்களின் குலமகள் வள்ளியை காணாததால் தேடி வந்ததாகவும் குழு குழுவாக பிரிந்து தேடுவதாகவும் சொன்னார்கள். இனி வாசிப்பை தொடர்வோமா? எவ்விக்கு அப்போதுதான் ஆபத்து புரிந்தது. இவர்களை அந்த பக்கம் போக விடக்கூடாது என யோசிக்கையில் முதுகிழவன், இந்த பெருங்காட்டில் நீங்கள் மட்டும் எப்படி தேடுவீர்கள்? நாங்களும் உடன் வருகிறோம், ஆளுக்கு ஒரு பக்கமாக தேடுவோம் என்றார். ஆபத்து பேராபத்தாக மாறியதை எவ்வி உணர்ந்தான். என்ன செய்யலாம் என யோசிப்பதற்குள் முதுகிழவன், ஏன் நிற்கிறீர்கள், புறப்படுங்கள் என்று சொல்லி அவர்களோடு நடக்கத் தொடங்கினார். சற்று நில்லுங்கள், நான் மற்றவர்களையும் அழைத்து வருகிறேன் என்று சொன்ன எவ்வி அவர்களின் பதிலை எதிர்பார்க்காமல் குடிலை நோக்கி விரைந்து ஓடினான். சரி, இன்னும் கூடுதல் ஆட்களோடு சென்று தேடுவது நல்லதுதான் என யோசித்த அவர்கள் அவன் வரும் வரை பொறுத்திருக்க முடிவு செய்தனர். கொடிக்குலத்தை சார்ந்த ஒரு பெரியவர் மட்டும் சொன்னார், அடுத்த குல பெண்களுக்கு ஆபத்து என்றால் உங்களைப் போல உதவி செய்ய இன்னொருவர் இந்த காட்டில் இல்லை. முதுகிழவன் சற்றே பெருமிதத்தோடு தலையசைத்தான். அதே வேகத்தில் எவ்வி மலை மேலிருந்து இறங்கி வந்தான். அவனுக்கு பின்னால் ஒருவன் பைங்குடத்தை தலையில் வைத்து தூக்கி வந்தான். வேறு ஆட்கள் யாரும் வரவில்லை. என்ன, இவன் யாரையும் அழைக்காமல் பானையோடு ஒருவனை மட்டும் அழைத்து வருகிறான் என யோசிக்கையில் மற்றவர்கள் எல்லாம் ஆயுதங்களோடு வருகிறார்கள். அவர்கள் வருவதற்குள் நீங்கள் இந்த பழச்சாறை அருந்தி இளைப்பாருங்கள் என்று சொல்லி மூங்கில் குவளையில் ஆளுக்கொரு குவளையாக அந்த பூண்டு சாற்றை கொடுத்தான். பழச்சாற்றின் சுவையாலும் அது தந்த எல்லையற்ற மயக்கத்தாலும் இதற்கு நிகர்ந்த உலகில் எதுவும் இல்லை என ஆளாளுக்கு அதை புகழத் தொடங்கினர். பானை முழுவதும் தீர்ந்தது. அதற்குள் இன்னொருவன் தலையில் பானையோடு வந்து சேர்ந்தான். பூண்டை எடுத்து அந்த பானையில் போட்டான் எவ்வி. அடுத்த சுற்று எல்லோரும் குடித்தனர். முதுகிழவன் மட்டும் புலம்பினான். நிலமகள் குலமகள் என என்னென்னமோ சொன்னார்கள். இப்பொழுது பழச்சாற்றை குடிக்க முந்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டே மூன்றாம் குவளையை அருந்தியவன் மயங்கிச் சாய்ந்தான். எல்லோரும் விடாமல் குடித்து அதிமதுர சுவையில் மூழ்கினர். அவர்கள் குடிக்கும்போது சிந்திய துளிகள் இந்த புற்கள் எங்கும் சிதறின. அதன் வாசனை காற்றில் கலந்து எங்கும் பரவியது. நுகர்வு சக்தியை அதிகம் கொண்டிருந்த பாம்புகள் காடு முழுவதும் இருந்து பெரும் வேகம் கொண்டு இங்கு வந்தன. பாம்புகளின் எண்ணிக்கை கணக்கில் அடங்காமல் இருந்தது. ஒவ்வொரு புல்லுக்கும் ஒரு பாம்பு வந்து சேர்ந்தது. புற்களில் இருந்த பழச்சாற்று துளியை தம் நாவால் நக்கின. புல்லின் ஓரம் இருந்த சுனை ஈக்கிகள் அவற்றின் நாவுகளை இரு கூறாக அறுத்தன. ஆனால் பழச்சாற்றின் சுவை அவற்றை விடுவதாக இல்லை. மீண்டும் நக்கின. அடித்தொண்டை வரை நாக்கு இரு கூறுகளாக பிரிந்தது. எல்லா பாம்புகளுக்கும் நாக்குகள் இரு கூறுகளாயின. அன்றிலிருந்து இந்த புற்கள் நாக்கறுத்தான் புற்கள் ஆயின. கதையை சொல்லியபடி நீலன் முன்னோக்கி நடந்து கொண்டிருந்தான். பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்த கபிலருக்கு கண் கட்டுவது போல் இருந்தது. எங்கும் இருள் அடர்ந்தது. நீலன் இருளுக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்தான். கபிலருக்கு மீண்டும் நினைவு திரும்பிய போது மறுநாள் பிற்பகலாகி இருந்தது. நடந்த களைப்பை மீறி பசி அவரை எழுப்பியது. சாணத்தால் மெழுகப்பட்ட ஒரு குடிலில் இருந்த மரப்படுக்கையின் மேல் அவர் படுக்க வைக்கப்பட்டிருந்தார். கண் விழித்து எழுந்தவருக்கு தான் எங்கிருக்கிறோம் என்பது குழப்பமாக இருந்தது. இது எந்த இடம்? இங்கே எப்படி நான் வந்தேன் என்று கேள்விகள் எழுந்தபடி இருந்தன. அவரது வலது காலில் பச்சிலை கொண்டு கட்டு போடப்பட்டிருந்தது. வீட்டு திண்ணையின் ஓரம் சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தனர். சிறு பறை ஒன்றை கோலால் அடித்து ஒலி எழுப்பியபடி குறுக்கும் நெடுக்குமாக ஓடிக்கொண்டிருந்தனர். நேற்று தள்ளாடி தடுமாறி வந்தது இவர்தானா என்று ஒரு சிறுவன் கபிலரை பார்த்து கேட்டுவிட்டு ஓடினான். நான் எப்போது தள்ளாடி வந்தேன் என யோசிக்கையில் சற்று குழப்பமாகவே இருந்தது. கபிலர் எழுந்துவிட்ட தகவல் கிடைத்ததும் நீலன் அந்த இடம் வந்து சேர்ந்தான். இது எந்த ஊர்? நான் எங்கே இருக்கிறேன்? நீங்கள் வரவேண்டிய இடத்துக்குத்தான் வந்திருக்கிறீர்கள். ஆனால் வந்தது தெரியாமல் வந்தீர்கள். புரியும்படியாகச் சொல் என்றார் கபிலர். உங்களின் வலது காலில் தசை பிறண்டு விட்டது. அந்த நிலையில் உங்களால் அதிக தொலைவு நடக்க முடியாது. நடக்க நடக்க வலி கூடத்தான் செய்யும். பொழுது வேறு மறைந்து கொண்டிருந்தது. இருட்டுவதற்குள் இந்த இடம் வந்து சேர வேண்டும். இடையில் நாகக்கிடங்கு வேற. இந்த காட்டில் எத்தனை வகை பாம்புகள் இருக்கின்றனவோ அத்தனை வகையான பாம்புகளும் அங்கு உண்டு. நாங்கள் வெளியிலிருந்து வரும் யாரையும் அந்த பக்கமாக அழைத்து வர மாட்டோம். ஆற்றை சுற்றி தான் அழைத்து வருவோம். ஆனால் உங்களுக்கு அடிபட்டதால் ஆற்றை சுற்ற முடியாது என தெரிந்துவிட்டது. சரி, நாகக்கிடங்கின் வழியே வேகமாக அழைத்து செல்லலாம் என்றால் நீங்கள் பனை மரத்தை கடப்பதற்குள் உட்கார்ந்து விட்டீர்கள். எனவே எனக்கு வேறு வழி தெரியவில்லை. உங்களுக்கு தனை மயக்கி மூலிகையை கொடுத்தேன் என்றான்.
தொடர்ந்து அது என்ன மூலிகை என்று கபிலர் கேட்க நீலன் விளக்கம் கொடுத்தான். நீங்களும் அந்த மூலிகை பற்றி அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் சிங்கப்பூரிலிருந்து ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கும் பொழில் பண்பலையோடு.
வணக்கம். இது சிங்கப்பூரிலிருந்து ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கும் பொழில் பண்பலை. வானலையில் வேள்பாரியுடன் உலா வந்து கொண்டிருக்கிறோம். நான் உங்கள் ஆர்ஜே சுசிலா மாணிக்கம், திருச்சி, தமிழகத்திலிருந்து. மலைப்பகுதிகளில் அதிகம் நடந்து பழக்கப்படாத கபிலருக்கு கால்களில் தசை பிறண்டது. அந்தி சாய்வதற்குள் காட்டை கடந்தாக வேண்டுமே. எனவே நீலன் அவருக்கு தனைமயக்கி மூலிகையை தந்தான். பத்திரமாக ஊருக்கு அழைத்தும் சென்று விட்டான். அதன்பின், அது என்ன மூலிகை? நான் கேள்விப்பட்டதே இல்லையே என்றார் கபிலர். அது உங்களின் நினைவை மயக்கும். அதனால் நீங்கள் வலியை மறப்பீர்கள். அதே நேரத்தில் உங்களின் இயக்கத்தை நிறுத்தாது. அதனால்தான் உங்களின் தோளை தாங்கி பிடித்து என்னால் அழைத்து வர முடிந்தது. நீங்களும் தள்ளாடி தடுமாறி நடந்து வந்தீர்கள். கபிலர் வியப்பில் உறைந்து போனார். என்னை மயக்க வைத்து நடத்த வைத்தாயா? அது எப்படி கைகூடியது? கைகூடியதால் தான் நீங்கள் இங்கு வந்திருக்கிறீர்கள். வந்தது தெரியாமல். பெண் ஒருத்தி மண் கலயத்தில் கூழ் கொண்டு வந்து கொடுத்தாள். குடியுங்கள், நீங்கள் உணவருந்தி நாளாகப் போகிறது என்றான் நீலன். கூழ் முழுவதையும் குடித்த பிறகுதான் தெளிச்சி ஏற்பட்டது. அது என்ன பழச்சாறு? நேற்று ஒன்று சொன்னாயே, பெயர் மறந்துவிட்டேன் என்றார் கபிலர். அது உங்களுக்கு நினைவிருக்கிறதா என கேட்டான் நீலன். நன்றாக நினைவிருக்கிறது. புல்லில் சிந்திய அந்த பழச்சாற்றை பாம்புகள் வந்து நக்கியதால் அவற்றின் நாக்குகள் இரு கூறுகளாகிவிட்டன என சொன்னது வரை நினைவிருக்கிறது. அதன் பிறகுதானே கதையின் முக்கியமான பகுதியே இருக்கிறது என்றான் நீலன். எனக்கு முற்றிலும் நினைவில்லை. அதன் பிறகு முருகனும் வள்ளியும் என்ன ஆனார்கள்? என்னதான் நடந்தது? மொத்த கதையையும் என்னால் திருப்பிச் சொல்ல முடியாது. பழச்சாற்றை குடித்தவர்கள் மயக்கம் தெளிய பல நாட்கள் ஆனதாம். அதிகம் குடித்தது எவ்விதான். எத்தனை நாட்கள் என்று தெரியவில்லை. மயக்கம் கலைந்து மரத்தடிக்கு போனானாம். வேங்கை மரத்தில் கட்டப்பட்டிருந்த சந்தனக்கட்டைகள் தழைத்து காற்றில் ஆடிக்கொண்டிருக்கின்றன. அவற்றை பார்த்ததும் எவ்விக்கு புரிந்தது. புன்னகையோடு ஊர் திரும்பிவிட்டான். முருகன் எங்கே? ஏன் அழைத்து வரவில்லை என்று கேட்டதற்கு, காதலை மனிதனால் அழைத்து வர முடியாது, காதல்தான் மனிதனை அழைத்து வரும் என்று சொல்லிவிட்டு அந்த பூண்டுச்சாற்றை அருந்த போய்விட்டான். நீண்ட நாட்களுக்கு பிறகு காட்டுக்குள் சந்தன வேங்கை மரங்கள் புதிதாக தழைத்திருப்பதாக சொன்னார்கள். அதன் பக்கத்திலேயே சிலா கொடியும் படர்ந்திருந்தது. எங்கு சந்தன வேங்கை இருக்கிறதோ அங்கு முருகனும் வள்ளியும் இருப்பதாக எங்கள் நம்பிக்கை. அதன் பிறகு இந்த பெருங்காட்டில் காதலின் அடையாளமாக சந்தன வேங்கை மாறியது. முருகனுக்கு பிறகு குலத்தலைவன் ஆனான் எவ்வி.
கொடிக்குலமும் வேடர் குலமும் இணைந்தன. இருவரும் தங்களது இடங்களை விட்டு அகன்று மூன்றாம் மலையான ஆதிமலையை அடைந்தனர். அங்கு புது நகர் ஒன்றை அமைத்தான் எவ்வி. அதன் பிறகு அவனது வம்சாவளிகள் தலைமை தாங்க வேளிர் குலம் தழைத்தது. அந்த வம்சத்தின் 42வது தலைவன் தான் வேள்பாரி. இதுதான் வேல்முருகனில் தொடங்கி வேள்பாரி வரையிலான கதை. கதையை கேட்ட கபிலர் கூழ் குடித்த கலயத்தை நீண்ட நேரம் கையில் வைத்தபடியே அமர்ந்திருந்தார். நான் இப்போது தனைமயக்கி மூலிகை எதுவும் தரவில்லை என்று நீலன் சொன்னபோதுதான் ஆச்சரியம் அகன்றார். கலயத்தை அந்த பெண்ணிடம் திருப்பி தரும்போது கபிலரின் வாய் முணுமுணுத்தது. தனைமயக்கி மூலிகை இலைகளில் மட்டுமல்ல, கதைகளிலும் இருக்கிறது. எனக்கும் கூட வேள்பாரி படிக்கும் போதெல்லாம் பல சமயங்களில் தோன்றுவதும் இதே கூற்றுதான். தனைமயக்கி மூலிகை இலைகளில் மட்டுமல்ல, கதைகளிலும் இருக்கிறது. சரி, தொடர்ந்து பார்ப்போம். தன்னினைவு இல்லாமல் ஒரு நாள் இருந்தேனா? தனைமயக்கி மூலிகை அவ்வளவு ஆற்றல் கொண்டதா என குழப்பத்தில் அமர்ந்திருந்த கபிலர் மேற்கொண்டு என்ன செய்கிறார் என்பதை அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் பொழில் பண்பலை.